தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் வசனம் பதிமூன்று. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உன்னதமானவரை நாங்கள் புகழுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் பெரியவராய், நீர் சர்வ வல்லமையுள்ளவராய் நீர் எங்கள் மத்தியிலே இன்றைக்கு நீங்க எழுந்தருளினபடினால் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின் படி ஆண்டவரே, கர்த்தரோ எங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இந்த நாளை நீர் எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை சுற்றி எத்தனையோ மனிதர்கள் எழும்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணாதபடிக்கு ஆண்டவரே அதற்கு தடையாய் இருக்கிற மனிதர்கள் இன்றைக்கு ஏராளமான பேர் இருக்கிறார்கள் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற மனிதர்களின் கூட்டம் இன்றைக்கு பெருகி கொண்டே போகலாம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற என் தேவனுடைய கரம் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே இறங்கி வந்திருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சொல்லத்தக்க விதமாய் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார், கர்த்தர் என்னுடைய இக்கட்டு காலத்திலே என்னை தூக்கி எடுத்தார், எனக்கு விரோதமாய் வந்த மனிதர்களுடைய கரங்களிலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தார் என்று சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீர் உதவி செய்யும்படியாய் இறங்கி வந்திருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, என்ன காரியத்துல தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், வியாபாரத்துல, வேலையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி நின்னாலும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளின் பக்கமாய் இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இன்றைக்கு நன்மை செய்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி எடுக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துரத்தி கொண்டே வந்த ஆண்டவரே சவுலின் கையில் இருந்து ஆண்டவரே தாவீதை விடுவித்து ஆண்டவரே தாவீதை மேன்மைப்படுத்தின தேவன் ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆமா ஆண்டவரே, கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவர் மேலையும் அந்த கிருபையை கர்த்தர் இந்த கால வேளையில வைக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய உதவி செய்கிற கரம் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் தூக்கி எடுக்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.